வணக்கம் நண்பர்களே. 2026 பட்ஜெட் அறிவிச்சிருக்காங்க. அதுல என்னென்ன தமிழகத்துக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்ப்போம். எனக்கு கண்ணு கெட்டும் தூரம் வரலையும் எதுவும் பெருசா கிடைக்கல. ஒரே ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, மெட்ரோ ரயில் முக்கியமான திட்டம்னு. ஆமா, அது ஓரளவு முக்கியமான திட்டம் தான். இப்போ பெங்களூரோ ஹைதராபாத்தோ போறதுக்கு அதோடைய பயண நேரங்கள் மிக குறையுது, கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. இது நடைமுறைக்கு வர்ற எவ்வளவு காலம் ஆகும்னு நமக்கு தெரியாது. மதுரை எய்ம்ஸே இப்போ வரலையும் 20% பணிகள்லாம் நடந்திருக்கான். இது எப்படி 2029 தேர்தலுக்கு அதை ரெடி பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இது எவ்வளவு காலம் எடுக்கும்னு நமக்கு தெரியல. அதை தாண்டி இதே திட்டங்களை பெங்களூருக்கும் ஹைதராபாத்துக்கும் அறிவிச்சதுக்கு பதிலாக திருச்சி, மதுரை, திருநெல்வேலின்னு தமிழக நகரங்களை இணைச்சி சொல்லியிருந்தாங்கன்னா இது தமிழக மக்களுக்கு கூடுதல் பயனுள்ளதாக இருந்திருக்கும். சரி, இந்த அளவுக்காவது நமக்கு கிடைச்சதை நம்ம சந்தோஷப்பட வேண்டியதான். இதை தாண்டி பட்ஜெட்ல சரி நமக்கு தான் ஒன்றும் செய்யல, இந்த நாட்டுக்காவது ஏதாவது செஞ்சிருக்காங்களான்னு பார்த்தா முக்கியமா எஜுகேஷன் செக்டார்லயே வெறும் 3% தான் ஒதுக்கியிருக்காங்க. 64கள்லயே கோத்தாரி கமிட்டி சொல்லியிருக்கு 6% வந்து ஜிடிபியில ஒதுக்கணும்னு சொல்லி. அதுல இருந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு 50 வருஷம் கடந்துட்டோம். இவ்வளவு கடந்ததுக்கு அப்புறமும் வெறும் 3% தாங்கிறது ஏத்துக்க முடியாது. இதுதான் பட்ஜெட்டோட நிலைமை. என்னன்னு பார்ப்போம். நன்றி.